தொடர்ச்சியாக திமுக மீது மதிமுகவில் உள்ளவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனம் வந்து மூணு பேர் அவங்க கட்சியில் சேர்க்குறாங்க. அவர் செஞ்சதே இல்லை. ஸ்டாலின் அவர்கள் ஏழு ஆண்டுகள் அப்படிப்பட்ட ஒரு அரசியலை பேசினது இல்லை. நல்லா கவனிங்க, அவங்க ஒன்றும் ரொம்ப பெரிய லீடர்ஸ் கிடையாது. அந்த மூணு பேரும் ரொம்ப லோ லெவல் கேடர் தான் அவங்க. ஒருத்தர் எம்எல்ஏவாக நின்று தோத்தவர் எலெக்ஷனில், மற்ற ரெண்டு பேர் திருப்பூரில் மதிமுகவில் ஏதோ கட்சி பொறுப்பில் இருக்கவங்க, ரொம்ப ரேங்க் வைஸ் வந்து அவங்க ரொம்ப கீழே இருக்க ஒரு பார்ட்டி கேடர்ஸ் தான். அவங்க மாவட்ட செயலாளர் முன்னால் சேர வேண்டியவங்க. அவங்களுக்கு சிஎம்ஏ ஆடியன்ஸ் கொடுக்குறாரு திமுக தலைவர்னா அது அனுப்பக்கூடிய மெசேஜ் என்னன்றது தான் நீங்கள் பார்க்கணும். நாலு நாள் பொறுத்து மாற்றி வைகோ பார்த்து பேசினார், டேமேஜ் கண்ட்ரோல்னாங்க. அதுக்கு பிறகு ஒன்றும் பெருசாக வாயை திறக்கல. நீங்கள் அந்த நாலு நாள் பொறுத்து வைகோ வந்து ஸ்டாலினை சந்தித்து பேசுகிறாரு. அதுக்கு ஒரு ஒரு வாரம், அதுக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு, இப்போ வந்து ஒரு ஒரு மாதம் முன்னால் நினைக்கிறேன், பூந்தமல்லியில் ஒரு பொதுக்கூட்டத்தில் கட்சி கூட்டத்தில் வைகோ பேசுகிறார். நல்லா கவனிங்க, இப்பொழுது மதிமுகவில் நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்களுக்கு திமுக காரணம் அல்ல. இந்த மூன்று பேர் திமுகவிலிருந்து மா மதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போய் சேர்ந்தது காரணம் செந்தில் பாலாஜி தான். இவர்களை தன்னுடைய காரில் அழைத்து கொண்டு போனது மல்லை சத்யா. இது அவர் பேச்சு. ரொம்ப நாளே ஒருத்தன் நடிக்க முடியாதுல்ல, உண்மை வெளியில் வந்துடும்ல. மொதல் வார்த்தை, தற்பொழுது மதிமுகவில் நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்களுக்கு மல்லை சத்யா இஷ்யூ திமுக காரணம் அல்ல. இந்த மூன்று பேர் போய் சேர்ந்தது செந்தில் பாலாஜியால் தான்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.